நத்தைங்க நத்தை எங்க வீட்டுல நான் பார்த்திருக்கேன். ஆமா, நல்லா பெருசா இருக்கு.
இங்கேதான் இருக்கு நத்தை சூரிய செடி. அந்த செடியை எடுத்து அந்த செடியை எடுத்து சாறு அப்படி விட்டுட்டோம்னு வச்சுக்கோ, ஓடு துப்பு துப்புன்னு ஓடு தெரிச்சு.
என்ன செடி சாப்பிடும்? ம். நாய் ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி பார்த்துக்கிடக்கு.
அது பார்த்து மோந்துட்டு விட்டுருச்சு. அது பாவம் பாவம், இதை வச்சு இன்னொன்று பாவம்.
எங்க நாயை காணோம்? ஜூம் பண்ணனால இங்க இருக்காளா? மூஞ்சி.
பெருசாக வந்துச்சு பாரு.
ஏய் தொடாத. இது ஜூம் பண்ணி எடுங்க. லைவ்ல போயிட்டு இருக்கு. லைவ்ல போயிட்டு இருக்கு, சீக்கிரம் ஜூம் பண்ணுங்க.
லைவா?
ஆமா, யாருமே நான் பார்க்கல. என்ன இவ்வளோ பெருசு? அப்பா, ஐயோ அப்பா, இதைய சாப்பிடுவாங்க?
சாப்பிட நீ
சரி, கரும புழு மாதிரி இருக்கு.
முழு அம்சம் தானே.
புழு மாதிரில இருக்கு. சரி, அப்படியே எடுத்துட்டே இருங்க.
இதை ஏன் லைவ் எடுக்கிற?
லைவ் போயிட்டு இருக்கு, எடுத்துட்டே இருங்க. பாப்பாங்க எல்லாரும்.
லைவ் எல்லாம் எடுக்கலாமா?
கத்தாதடா, கேட்க முடியாதுண்ணா. ஏ கத்துனா கேட்கும்ல. போச்சு போ.
மியூட் பண்ணு.
நீ கிட்டத்தில் வந்தோடனே திரும்பிக்கிறோம்.
எடுத்துட்டு இருக்க லைவ் இங்க வருது பாருங்க.
ஒரு லைக் பண்ணு.
அப்படி இது எப்படி சாப்பிடுவாங்க? ஏன் வந்துட்டே இருக்கு. பார்க்க குட்டியா இருக்கு, ஆனா எவ்வளவு இவ்வளவு பெரிய உடம்பு உள்ள வச்சுக்கிட்டு இருக்கா.
இது என்ன
என்ன பாதையை மாற்றிடுவீங்க, புரியுதா?
பெரிய ஏதோ உருவம்
உருவம் இல்லைடா, வெப்பம். நம்ம கையில் உள்ள வெப்பம் தொட்டு பார்க்கும் அதை.
இங்க பாரு, அப்பா போன்ல தெரிஞ்சிட்டு லைவ்ல.
ஏய், நீ பிடிக்கிறியா என்ன பண்ணுறீங்க? பிடிச்சிட்டே
சரி, அது என்ன இப்ப என்ன பண்ணணும்? எங்க எடுத்து போடணும் அதை? ஆ, செடிகளுக்குள்ள தூக்கி போடலாமா?
பிடிக்கிறீங்க.
அவ்வளோதான், அது போ- போதும். கட் பண்ணிடுவோமா? எனக்கு பயமா இருக்கு. லைவ்
ஏய், நீ எங்கே இருக்கு?
தீர பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
ஸ்மார்ட் போன் வாங்கணும்னா ஸ்மார்ட்டா விளையாட வேண்டியது இருக்கும்ல. சூப்பி லூடோல.
ம், இங்க வா, பாருங்க.
குடிச்சிட்டு இருந்தேன், அது என் ட்ரெஸ்ல கொட்டிருச்சு.
இங்க
இதுக்கெல்லாம் மேடம் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க.
சாப்பிடக்கூடாது. பாரு பாரு,
என் வீட்டுக்காரரு சிரிச்சிட்டாரு.
இங்கே பாரு.
ஆ முடிஞ்சிருச்சா லைவு?
இதில் ரெண்டு இங்கே இருந்து இங்கே வந்துருக்கு பாருங்க.
சரி, வீட்டுக்குள்ள வரப்போகுது, எங்கேயா போட்டோம்.
என் வீட்டுக்கு வந்து விட்டுறவங்கன்னா ஊறிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கும்.
ஏய் போதும். ஏய் அது பயப்பட போகுதுடா. இங்கிட்டு வா, தள்ளுடா. மனோஜ் தள்ளுறியா இல்லையா? ஏய்
இதே தியானத்தில் இருக்கும்போது தலை வந்து அதிகமான சூடு கொடுக்கும். அப்போதைக்கு இந்த நத்தையினுடைய அந்த இது இருக்குல்ல கீழே, அதை வந்து தடவி மேலே தலையில தடவிக்குவான்.
ம்
ஹீட்டை வந்து வெளியில் விடாது. அது புத்தர் தலையை பார்த்துருக்கியா?
ம்
சுருண்டு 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 இருக்கும். எல்லாரும் முடின்னு நினைப்பான். நத்தை தான் தலையில் அதில் தூக்கி வச்சு அப்படியே நின்றுக்கும் அந்த ஹீட்டு.
மனோஜ் இங்கிட்டு வரியா இல்லையாடா? தூக்கி அங்கிட்டு செடிகள்கிட்ட விட்டுருங்கங்க. எப்படி இது இது எடுத்தா என்ன பண்ணும்? ஒன்றும் ஆகாதுல்ல? இங்கே காணா.
எங்க என்கிட்ட மட்டும் மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. மனோஜ் நீ எடு மனோஜ், எனக்கு பயமே பயமா இருக்கு பார்க்கவே. மனோஜ் நீ எடுறா, அதை கிட்டக்க எடுறா. இங்க பாரு கிட்டக்க எடு.
மான் தலை மாதிரி இருக்கும்.
ஐய் வாயெல்லாம் தெரியுது. இவ்வளோ பெருசு. இது ச இது இதான் சாப்பிடுவாங்களா? இதை பாருங்க. சரி போய் செடிகளுக்குள்ள போய் வச்சுருங்க.
நோண்டு பாரு, ஒன்றும் பண்ணக்கூடாது. தூக்கி போட்டுருவோம். தூக்கி போட்டுருவோம்.
பா அங்க போய் டேமேஜ் ஆயிடும்.
சரியா? தூக்கி போட்டுருவான்.
ஆ அப்புறம் என்ன பண்றது அதை வச்சு?
தூக்கி போட்டுருமா?
இதுதான் பிடிச்சி சாப்பிடுவாங்களா?
தூக்கி போட்டுருமா?
ஏய்
தூக்கி விழுந்துரும். தூக்கி போட்டுருவோம். பாவம். நீங்க பாவம் பாவம்
விளையாடுறதுக்கு கேட்குறா, பொம்மையோ அது.
பாவம் பாவம். விடு விடு விடு. போ, போ.
போய் செடிகளுக்குள்ள போய் போட்டுருங்க. ஏய் இன்னொரு காமிங்க.
பா அங்கிட்டு போய் மேல போய் வச்சுட்டு வாங்க.
இப்பதான் ஆளுகெல்லாம் பாக்குறாங்க.
என்ன பண்ண போறோம்? இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே
உள்ள போயிருச்சு.
என்ன அப்புறம் என்ன
இவ்வளோ பெரிய உடம்பையும் உள்ள வச்சிருக்கோம் தீல. இதை நிறைய பிடிச்சி அதை இந்த ஓடை எடுத்துக்கிட்டு சமைப்பாளா? மீன் மாதிரி இருக்குமா டேஸ்ட்டு?
அடிஷா
ரப்பர் மாதிரி இருக்குமா? செவத்துல அப்படியே ஊறி போகும்.
ம்
இப்ப அந்த செடிக்குள்ளகளுக்குள்ள மேல அந்த ஏதாவது ஒரு இலையில வச்சுட்டு வாங்க.
ஏய் துருவா,
தூக்கி போட்டோம்னா போய் போயிடுமா?
இப்ப இலையில அந்த இலையில
எங்க தூக்கி போட்டு செத்து போச்சுன்னா மேலே அப்படியே அந்த அந்த எயித்தாப்புல எயித்த அந்த செவத்துல போய் விட்டுருங்க, அது போயிடட்டும்.
அதாவது ஆயில் பாரு.